மகா வீட்டுக்கு வருவாங்கன்னு வீட்டில் இருக்க எங்கள் முக்கியமாக காயத்ரி, அனாமிகா, சித்ரா தேவி இவங்க யாருமே எதிர்பார்க்கல. திடீர்னு வந்த மகாவை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியில், இவ எதுக்காக இங்கே வந்தா, இவ வரமாட்டான்னு நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் ஐஸ்வர்யா சொன்ன மாதிரி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்கள் மகாவை வீட்டு வாசலில் கொண்டு வந்து நிறுத்திட்டாளே அப்படின்னு நினச்சி ரொம்ப சங்கட்டத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாட்டியும் உங்களை ரெண்டு பேரோடைய மருமகள் தானே வந்து நிற்கிறாங்க, ராஜலட்சுமியும் சித்ரா தேவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது இங்கே ஆரத்தி எடுத்து இங்கே ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. உள்ளே வந்த மகா எங்கள் சூர்யாவை பார்த்து முறைச்சிட்டே தான் இருக்காங்க. ஒரு வார்த்தை கூட பேசலாம். ஆனால் மனசளவில் எங்கள் சூர்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகா வீட்டுக்கு வந்தது நினைச்சு. இன்னொரு பக்கம் அங்கே இருக்கிற அழகி குட்டியும் ஓடி வந்து மகாவை கட்டி பிடிக்க மகாவும் எங்க எதுவுமே பேச முடியாம நிக்கிறாங்க. அங்க சுத்தி இருக்கவங்க எல்லாரும் மகா வந்து இங்க அழகி குட்டி மேல ரொம்ப கோபத்தோட பேசுவாங்க, கோபத்தோட நடந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இங்க மகா நடந்துக்கிற விதம் அவங்களுக்கு அப்படியே வித்தியாசமா ஏற்படுது. அவங்களுக்கு செருப்படி பதில கொடுத்த மாதிரி தான் இருக்கு. முக்கியமா அனாமிகாவுக்கு, அவங்க அத்தை காயத்ரிக்கும். ஏன்னா மகா வந்துட்டு அந்த ஒரு கோவத்தை இந்த குழந்தைகிட்ட காட்டக்கூட இல்லை, குழந்தைய தூக்கி கொஞ்சம் செய்யறாங்க. என்னடா அழகி குட்டி சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்குறப்போ அதுக்கு அழகி பாப்பாவும் என்னாலதான் இந்த வீட்டை விட்டு கோச்சிட்டு போனியா மகா அப்படின்னு சொல்லும்போது யார் சொன்னா அப்படி, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வீட்டில் இருக்க எல்லாரும் என்னால தான் நீ இந்த வீட்டை விட்டு போனதா சொல்லிட்டாங்க, அதான் எனக்கு ரொம்ப சங்கட்டமாக போயிடுச்சு மகா அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைடா, இந்த வீட்டில் உன் மேலே கோச்சிக்கிட்டு நான் இதுக்காக வெளியில போக போறேன், நீ சின்ன பிள்ளை உனக்கு எதுவுமே தெரியாதுமா அப்படின்னு சொல்லி இங்கே கீழே இறக்கி விட்டுட்டு எங்கள் தாத்தா பாட்டிட்ட சொல்கிறாங்க, குழ குழந்தைகிட்ட யாரும் அப்படி பேச வேணாம்னு சொல்லிடுங்க தாத்தா, ஏன்னா குழந்தையோட மனசு ரொம்ப கஷ்டப்படும், இந்த வயசுல அது எந்த கஷ்டங்களை அனுபவிக்க கூடாதோ அது எல்லாத்தையுமே அந்த குழந்தை அனுபவிச்சுட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம குடும்பத்துல இருக்க ஒரு ஆளுதான்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் நம்ம இன்னும் அதுக்காக நம்மளும் அந்த குழந்தைய இன்னும் கஷ்டப்படுத்திட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது மகாவோட மனசு இந்த வீட்டில் யாருக்குமே வராது, இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா பாட்டி உள்ளே போக எங்கள் ஆமாம் ராஜலட்சுமியும் மகா நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜலட்சுமியும் உள்ளே போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையிலேயே எங்கள் மகா எப்பொழுதும் போல தன்னுடைய வேலைகளை இந்த வீட்டில் நல்லாவே பார்த்துட்டு இருக்க. அங்கே வர ஐஸ்வர்யாவும் மகா இந்த வீட்டுக்கு நீ வந்ததெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் உன் மனசு சந்தோஷமா இல்லைன்றது எனக்கு பார்த்தாலே தெரியுது. நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இந்த பின்னாடி இங்க சூர்யா சொன்னதுக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்குன்றதை நீ கண்டுபிடிக்கணும்னு சொல்லும்போது அப்போ அனாமிகா அங்க வராங்க. என்ன ஐஸ்வர்யாக்கா, இங்க அவர் தான் அப்பான்னு சொல்லி எல்லார் முன்னாடி ஒத்துக்கிட்டாரு, இதுக்கப்புறமும் இதுக்கு பின்னாடி என்ன உண்மை ஒளிஞ்சிருக்க போகுது, அப்படி என்ன நீங்க கண்டுபிடிக்க போறீங்கன்னு சொல்லி அனாமிகா கேட்க அதுக்கு எங்க ஐஸ்வர்யாவும் உனக்கு தேவையில்லாத விஷயத்துல நீ எதுக்கு மூக்க நுழைக்கிற, உன்னோட விஷயம் என்ன அதை மட்டும் பாரு, நீங்க கிச்சனுக்கு எதுக்கு வந்தியோ அதை மட்டும் எடுத்துட்டு போ, நாங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கு நீ கருத்து சொல்றதுக்காகலாம் வர வேண்டாம் அப்படின்னு எங்க ஐஸ்வர்யா சொல்லும்போது என்னக்கா நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில தான் இருக்கோம், ஆனா இங்க இதே விஷயத்த இங்க நம்ம விஜயோ இல்ல கௌதமோ பண்ணியிருந்தா இவ்வளவு பொறுமையா நீங்க இருந்திருப்பீங்களா, இல்ல நான் தான் இருந்திருப்பேனா? ஆனா மகா அக்காவை பாருங்க, எங்க சூர்யா மாமா தப்பு பண்ணிருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் கூட இந்த வீட்டுல இவங்க திரும்பவும் வந்து இருக்காங்க, இதெல்லாம் ஏன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது பக்கத்துல சித்ரா தேவி வராங்க. இதெல்லாம் ஏன்னு உனக்கு தெரியாதா அனாமிகா, இந்த வசதியான வாய்ப்பு வசதியான வாழ்க்கை இதெல்லாம் விட்டுட்டு வெளியில போனா அந்த வாழ்க்கை எப்படி இவளுக்கு திரும்பி கிடைக்கும்? கண்டிப்பா கிடைக்காதுல்ல. அதுக்கு நம்ம இந்த வீட்டிலே இருந்து வசதியான வாழ்க்கையாவது வாழ்ந்துட்டு போயிடலாம். பார்த்தா அதுக்கு கொத்து சாவி வேற, அப்புறம் எங்க சூர்யா என்னதான் தவறு பண்ணாலும் அவனுக்கு எம்டி சீட்டு வேற, அப்படி இதையெல்லாம் பறிச்சுட்டு அவங்க எப்படி இந்த வீட்டை விட்டு போவாங்க?
எவ்வளோ தவறு பண்ணாலும் இந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும்னு அனாமிகா கிட்ட சொல்லும்போது பக்கத்தில் காயத்ரியும் ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் சித்ரா தேவி, இந்த வீட்டில் இவங்க எல்லாரும் என்ன தவறு பண்ணாலுமே கண்டிப்பாக அதெல்லாம் வந்து இவங்க தூக்கி போட்டுட்டு இவங்க தான் முக்கியன்ற மாதிரி தான் இந்த வீட்டில் நடந்துக்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்ல மகா என்ன பண்ணுறாங்கன்னா தன் கையில் இருக்க கத்தியை தூக்கி வீசிட்டு போது நிறுத்துறீங்களா, இதுக்கப்புறம் யாராவது ஒரு வார்த்தை பேசுனீங்க நடக்கிறதே வேறன்னு சொல்லும்போது என்னடி என்ன இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உனக்கு வாய்க்கொழுப்பு திமிரு எல்லாமே அதிகமாக போயிட்டே இருக்கு, எதுக்காக இப்படி எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, உண்மையை தானே சொல்கிறோம், உன் புருஷன் தப்பு பண்ணானா இல்லையா, அந்த தவறை தானே நாங்கள் சொல்லி காட்டிட்டு இருக்கோன்னு எங்கள் மகாவை பார்த்து சித்ரா தேவி கேட்க போதும் நிறுத்துங்க, இதை கௌதமோ இல்லை விஜயோ பண்ணியிருந்தா இந்த வீட்டில் நீங்கள் இப்படி நடந்திருப்பீங்களா, ஆனால் இந்த வீட்டில் ராஜலட்சுமி அத்தை இங்கே சூர்யாவாக இருந்தாலும் விஜயா இருந்தாலும் கௌதமா இருந்தாலும் அவங்களுடைய மகனாக தான் நினச்சிருக்காங்களே தவிர இது நாள் வரைக்கும் ஒரு பிரிவினை நினச்சி அவங்க பார்த்தது நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாரும் எங்கள் சூர்யா மேலே இப்போல்லாம் எவ்வளோ கோவத்தில் இருக்கீங்கன்னு இப்போ தானே தெரியுது. எம்டி சீட் அவருக்கு அவருக்கு போயிடுச்சு, அவர் தான் அந்த கம்பெனியை கவனிச்சுக்கிறாரு, இந்த பொறுப்பு முழுக்க உங்கள் பசங்களுக்கு வரணும், அதுக்காக தானே இப்போ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது கூட புரிஞ்சுக்காத அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது மகாவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட காயத்ரிக்கும் பக்கத்தில் நிற்கிற சித்ரா தேவிக்கும் தலைகுனிவா இருக்கு. அப்போதான் இங்கே சொல்கிறாங்க, என் புருஷன் மேலே தப்பு இல்லைன்றது நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக தான் திரும்ப நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், கண்டிப்பாக அவர் இந்த தவறு பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ஒரு வருஷத்துல அவர் மேலே இப்போ நான் கோவப்பட்டு ரொம்பவே அதை பற்றி யோசிக்காம வெளியில போயிருந்திருக்கலாம், ஆனால் அதை வந்து பேசும்போது தானே அதுக்கான உண்மைகள் என்னன்னு எனக்கு தெரிய வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த குழந்தை இவரோடது இல்லைன்றதான் நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்போ இப்போ இந்த பேசின முகத்தை எங்கே கொண்டு வச்சுக்கிறீங்கன்றதை நானும் பார்க்க தானே போறேன்னு எங்கள் மகா சொல்றது மட்டும் இல்லாமல் திரும்பவும் காயத்ரியும் சித்ராதேவியும் பார்த்து சொல்கிறாங்க, இன்னும் இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படியும் இந்த குழந்தை சூர்யாவோடது இல்லைன்றதை நான் கண்டுபிடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறேன். எங்கள் மகாவை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறாங்க அனாமிகா. அக்கா இதெல்லாம் கதையில தான் நடக்கும், நிஜ வாழ்க்கையில நடக்கவே நடக்காது, எப்படி உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லும்போது அதை பற்றி நீ கவலைப்படாத அனாமிகா, அது எனக்கு தெரியும், நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன்றதை நீ பொறுத்திருந்து மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப கோவமா உள்ள போயிடுறாங்க. இப்போ வேற யார் சமைக்கிறது, மகாவை சமைச்சிட்டு இருந்தவளையும் கெடுத்துட்டீங்க, போங்க இனிமேல் நீங்க தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா அனாமிகா கிட்டையும் கூடவே சித்ராதேவி காயத்ரி கிட்டையும் சொல்லிட்டு போக மூணு பேரும் அப்படியே டென்ஷன்ல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. எங்க ஐஸ்வர்யாவும் உள்ள போயிடுறாங்க. ஐஸ்வர்யா போய் கேட்குறாங்க மகா கிட்ட, மகா நீ எப்படி மகா நிரூபிப்ப அப்படின்னு சொல்லி இங்க கேட்கும் பொழுது என்னால முடியும்க்கா, எனக்கா எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா சூர்யாவோட பொண்ணு அழகி இல்லவே இல்லை, அதை என்னால நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அது எப்படி உன்னால நிரூபிக்க முடியும், அதை தானடி நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இங்க உடனே மகா சொல்றாங்க, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி கிடைக்குதுன்னா அது வந்து அந்த சரோஜினியை போய் நேரில் பார்க்கறது மட்டும்தான். நான் அவங்கள இன்னைக்கு வீட்டிலேருந்து போய் பார்க்க போறேன், ஆனா நான் போய் பார்க்க போறது இங்க வீட்டில் இருக்க யாருக்கும் தெரியக்கூடாது, நீ தாக்கா சமாளிக்கணும்னு சொல்லும்போது கண்டிப்பா நான் அதை பாத்துக்கிறேன் மகா, நீ பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இங்க வீட்டிலேருந்து கிளம்புற மகாவை வழி அனுப்பி வைக்கிறாங்க. எங்க மேடம் எங்க கிளம்பி போறாங்க அப்படின்னு சொல்லி இங்க சித்ரா தேவி கேட்க, ஏன் அதை சொன்னாதான் இந்த வீட்டில் நீங்க ச நிம்மதியா இருப்பீங்களா, முக்கியமா அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லி ஆகணுமா அப்படின்னு சொல்லும்போது என்ன நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டியா? இந்த வீட்டில் யார் எங்கே இருக்கீங்க, எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியில கிளம்பி போறீங்கன்னு என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேதுன்னு காயத்ரி சொல்லும்போது, தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னத்தை பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஐஸ்வர்யா எதுவுமே பேசாமல் உள்ளே போக, மகா எங்கே போகிறான், எதுக்காக வெளியில் போகிறான்னு தெரியாமல் அனாமிகா இருக்க, அனாமிகா எங்கள் தாத்தா பாட்டி மூலமாக ஐஸ்வர்யா கிட்டே கேட்கவும் செய்கிறாங்க. தாத்தா பாட்டி வந்து கேட்குறாங்க, மகா எங்கம்மா திரும்ப வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாலா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, மகா கோயிலுக்கு தான் போயிருக்கா, அவளுக்கு மனசு சரியில்லை, ரொம்ப சங்கட்டமாக இருக்குன்னு சொன்னா, அதான் கோவிலுக்கு போயிட்டு வான்னு நானும் சொன்னேன், அவள் தான் அவ தான் பாட்டி கிளம்பி போயிருக்கான்னு சொல்லும்போது, ஏமா இந்த விஷயத்த முதலே சொல்லியிருந்தா நானும் அவ கூட போயிருப்பலேன்னு அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி சொல்லும்போது, இல்லை பாட்டி நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, அவள் திரும்ப இந்த வீட்டுக்கு வந்துடுவா, திரும்பவும் அவள் இந்த வீட்டை விட்டு போகிற நிலைமையில இல்லை, இந்த வீட்டில் இருந்து உண்மை எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவள் இறந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, இதை கேட்டு அனாமிகா வாயடிச்சு நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே எங்கள் மகாவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மதியம் போனவங்க ஈவினிங் வரதை பார்த்துட்டு இங்கே ஐஸ்வர்யா ஓடி போய் என்ன மகா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, பாட்டி உட்காந்து கேட்குறாங்க, என்னம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்தியான்னு சொல்லி கேட்க, போயிட்டு வந்த பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப கவலையோட உள்ள போற மகாவை பார்த்து, இந்த பிரச்சனையெல்லாம் எப்போ சரியாகும், மகா முகத்துல முன்ன போல எப்படி சந்தோஷம் திரும்ப வரும், இது எல்லாத்துக்கும் இந்த கடவுள் தான் வழிகாட்டணும்னு எங்க பாட்டி மனசுல வேண்டிக்கிட்டு இருக்கேன். கோவிலுக்கு போயிட்டு வரதா சொன்னாங்க, ஆனா இங்க கோவிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி தெரியலையே, அவங்க நெத்தியில திருநீர் கூட இல்லையே அப்படின்று இங்க அனாமிகா காயத்ரி கிட்ட சொல்ல, நானும் அதை தான் அனாமிகா கவனிச்சேன், இங்க அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து ஏதோ ஒரு சதி பண்றாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுதுன்னு சொல்லும்போது, அதுக்கு இங்க சித்ரா தேவியும் நான் எப்படியாவது கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி இங்க என்ன பண்றாங்கன்னா, உள்ள போன மகாவையும் ஐஸ்வர்யம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றத கேட்கணுங்கிறதுக்காக இங்க காதை வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க கதவுக்கு பின்னாடி வச்சு. அப்ப அதை நல்லா அந்த நிழலை வந்துட்டு பார்த்து கண்டுபிடிச்ச எங்க நம்ம ஐஸ்வர்யாவும், நீ ஒரு நிமிஷம் இரு மகா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் கதவை திறந்தோடனே இங்க வந்து கீழே விழுறாங்க. என்னத்த என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்க ஐஸ்வர்யா கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்ற மாதிரி இங்க அப்படியே தடுத்து நிறுத்துறாங்க. அதுக்குள்ள இங்க ஐஸ்வர்யா சொல்றாங்க, தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க, அது என்ன அடுத்தவங்க ரூம்ல ஒட்டு கேட்குற பழக்கம், இந்த பழக்கம் எப்போதுமே உங்களை விட்டு போகாதில்ல அப்படின்னு சொல்லி இங்க காரி துப்பி அனுப்பி விட்டுறாங்க சித்ராதேவி. சித்ராதேவியும் அப்படியே அதெல்லாம் தொடச்சிக்கிட்டு அசிங்கமா அங்கேருந்து கிளம்பி வெளியில போக, நிவா மகா தனியா பேசலாம் அப்படின்னு சொல்லி இங்க என்ன பண்றாங்கன்னா மகாவை ரூமில் சாத்திட்டு இங்க ரொம்ப மெதுவா உள்ள போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு என்ன நடந்ததுன்னு சொல்லி இங்க கேட்கும் பொழுது அப்போதான் இங்க வந்து மகா சொல்றாங்க, நான் சரோஜினியை போய் நேர்ல பார்த்தேன். முதல்ல அவங்க என்கிட்ட உண்மையை சொல்ல ரொம்ப தயங்கினாங்க, ஏன் சொல்லவே முடியாதுன்ற ஒரு பட்சத்துல தான் அவங்களும் இருந்தாங்க. பிறகு என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவங்களே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லும்போது, என்ன மகா என்ன உண்மை அப்படின்னு கேட்க, அதுக்கு எங்க மகா சொல்றாங்க, அக்கா நம்ம நினைக்கிற மாதிரி அழகி இங்க வந்து சூர்யாவோட குழந்தையே கிடையாது, சூர்யாவோட குழந்தை மட்டும் இல்லை, இந்த வீட்டில் யாரோட குழந்தைன்னு இன்னுமே டெஸ்ட் எடுத்து பார்க்கல, டெஸ்ட் எடுத்து பார்த்தா மட்டும்தான் அந்த குழந்தை யாரோடது அப்படின்றதே நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லும்போது, பின்ன எதுக்காக சூர்யா தான் குழந்தைன்னு ஒத்துக்கிட்டாரு, டெஸ்ட்டுக்கு வந்த அன்னைக்கு கூட ஏன் டெஸ்ட் எடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி இங்க கேட்க, அதுக்கு எங்க மகா சொல்றாங்க, அந்த குழந்தைக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய வியாதி இருக்கு, அந்த வியாதியெல்லாம் சரியாகணும், அது மட்டும்தான் இப்போ அவருடைய எண்ணமாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இதை நேரா நேரில் பார்த்து சரோஜினி இங்க சூர்யா கிட்ட சொல்லியிருக்காங்க. சூர்யா கிட்ட சொன்னதுலேருந்து சூர்யா அதை மத்தின ஒரு எண்ணத்துலையும் குழப்பத்திலையும் மட்டுமே இருந்துட்டு இருக்காரு.
ஒருவேளை இந்த குழந்தையோட அப்பா இந்த வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா இந்த குழந்தைக்கு இப்போ கிடைக்கிற அன்பு பாசம் இது எதுவுமே அப்புறம் யாரோட குழந்தைன்னு தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக கிடைக்காம போயிடுமேன்ற ஒரு வருத்தம். இன்னொரு வருத்தம், அதுக்கப்புறம் அப்பா யாருன்னு தெரிஞ்சிட்டுனா இந்த குழந்தைய இந்த வீட்டில் வச்சுப்பாங்களா? இதே போல் அன்பு பாசத்தை அவங்களால கொடுக்க முடியுமா? இதை விட அதிகமாக வெறுப்பள்ளி கொட்டினாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது இன்னொரு வருத்தம். இன்னொரு பக்கம் இந்த குழந்தைக்கு எப்படியாவது சரியாகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவருக்குள்ள ஓடிட்டு இருக்கு. இதுதான்க்கா காரணம்னு சொல்லும்போது, இது என்ன மகா, எப்படி இருந்தாலும் இந்த குழந்தையோட அப்பான்னு இப்போ சொன்னதுக்கு பிறகும் அதே பிரச்சனை தானே இப்போ இந்த வீட்டில் போயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது அதை கேட்ட மகா சொல்றாங்க, இங்கே சரோஜினி டாக்டர் நேரில் பார்த்து சூர்யா கிட்டேயும் கேட்டிருக்காங்க. சூர்யாவும் இதுக்கு சரின்னு சம்மதிச்சிருக்கார். இது எல்லாத்துக்கும் காரணமே அழகி பாப்பா மட்டும்தான். அழகி பாப்பாவுக்கு தீர்க்க முடியாத ஒரு நோய் இறந்துகிட்டு இருக்கு. அந்த நோயை சரி செஞ்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இங்கே சூர்யாவும் இறந்துகிட்டு இருக்காரு. இதுக்கு இடையில இந்த பிரச்சனைகளை சமாளிக்கணும், அதனால வர பிரச்சனைகளை இன்னொரு பக்கம் கொண்டு போகணும். அதனால தான் இது எல்லாத்தையுமே ஓரங்கட்டி வச்சுட்டு பழியை தாமேல தூக்கி போட்டுக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் தூக்கி சுமந்துட்டு இருக்காரு எங்க சூர்யா. என்கிட்ட கூட இந்த விஷயத்தை பற்றி சொல்லக்கூட இல்லை. இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைச்சப்ப கூட அந்த குழந்தைய பத்தின உண்மையை என்கிட்ட சொல்லலை. அப்படி சொன்னா அந்த குழந்தைக்கு அது பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால தான் யார் இறக்கப்படுறதும் அந்த குழந்தைக்கு தெரியக்கூடாது, தனக்கு ஒரு இப்படி வியாதி இருக்குன்றதே அந்த குழந்தைக்கு தெரியக்கூடாது, தான் இன்னும் எத்தனை நாளைக்கு உயிரோட இருப்போன்னு கூட தெரியாம தன்னுடைய வாழ்நாளை கழிச்சிட்டு இருக்க அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியக்கூடாது, இருக்கிற நாள் வரைக்கும் அந்த குழந்தைக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும்னு நினைச்ச சூர்யா இப்படி தன்னுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைய கடைசி வரைக்கும் சந்தோஷமா பாத்துக்கணுன்ற ஒரு எண்ணத்துல இவ்வளவு பெரிய பொய்யை அந்த குழந்தைக்காக சொல்லியிருக்காரு. அப்படி என்ன வியாதி அப்படின்னு சொல்லி இங்க கேட்கும் பொழுது எங்க மகா சொல்றதுக்கு தயங்குறாங்க. உடனே ஐஸ்வர்யா சொல்றாங்க, ஏன் மகா அப்போ அழகிக்கு எதுவும் கண்டிப்பா எதுவும் ஆகாதக்கா, அந்த சரோஜினி டாக்டர்கிட்ட நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். அந்த குழந்தைய முழுக்க முழுக்க நம்ம சந்தோஷமா பாத்துக்கிறதுல மட்டும்தான் அந்த குழந்தையோட உயிரை இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம நீட்டிக்க முடியும். ஏன் முழுசா குணப்படுத்த முடியுமான்னு தெரியல, ஆனாலும் இந்த குழந்தையோட உயிரை ஓரளவுக்கு தக்க வச்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நானும் இனிமே எங்க அழகி பாப்பாவுக்காக தாங்க இருக்க போறேன். அழகி பாப்பாவுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நான் கண்காணிச்சு அவளுக்கு ஒவ்வொரு சந்தோஷத்தையும் கொடுக்கணுன்ற ஒரு முடிவையும் நான் எடுத்துட்டேன். இந்த வீட்டில் யார் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகட்டும், அழகி என்னுடைய குழந்தையாவே இதே வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட ஐஸ்வர்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் மகா, இந்த குழந்தை யாருன்னு தெரியலன்னு சொன்னல, அப்போ நம்ம வீட்டில் யாருக்குமே டெஸ்ட் எடுக்கவே இல்லையேன்னு சொல்றாங்க. டெஸ்ட் எடுத்து தான் ஆகணும், ஆனால் அந்த குழந்தைக்கு சரியாகட்டும் அக்கா, கண்டிப்பாக சரியாயிடும்ன்ற நம்பிக்கை எங்கள் சூர்யாவுக்கு இருக்கு. எங்கள் சரோஜினி டாக்டர் என்கிட்ட சொன்ன பிறகு எனக்கும் இருக்கு. அதனால தாக்கா சொல்கிறேன், அந்த குழந்தைக்கு சரியான பிறகு இங்கே எல்லார் முன்னாடியும் டெஸ்ட் எடுக்க தான் போகிறேன். டெஸ்ட் எடுத்து அங்கே யார் அப்பான்றத எங்கள் அவங்க முகத்தில் கறியை பூச தான் போகிறேன்க்கா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட ஐஸ்வர்யாவுக்கு மனசில் ஒரு திண்டாட்டம், ஒரு குழப்பம் வர ஆரம்பிக்குது. என்னக்கா உனக்கு எதுவும் பயமா இருக்கான்னு சொல்லும்போது, இல்லை மகா, இதில் எனக்கு என்ன பயம், நீ இவ்வளோ பெரிய கஷ்டத்தை தாங்கிட்டு இருக்கும் பொழுது உண்மையிலே இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு தெரிஞ்சாலும் கூட இனி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. ஏன்னா அழகி எனக்கு ரொம்பவே பிடிச்சு போயிட்டு அழகி கூட நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். ஆனால் தப்பு பண்ணவங்கள நான் ஒருபோதும் மன்னி மன்னிக்க மாட்டவே மகான்னு சொல்கிறாங்க எங்கள் ஐஸ்வர்யாவும். அக்கா நீ எதுக்கும் கவலைப்படாத, சீக்கிரமா இந்த பிரச்சனைக்கான தீர்வை நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங் எங்கள் மகாவும். அது வரைக்கும் இந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்கள் ஐஸ்வர்யாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ உன் பிரச்சனைக்குன்னு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு, முழுசாக கிடைக்கலனாலும் ஏதோ ஒரு வகையில் இந்த தீர்வு கிடைச்சதை நினச்சி எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போனாலும் சூர்யா மேலே தவறு இல்லை நினச்சிட்டேன்னு சொல்லும்போது என்கிட்டயாவது இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, அந்த வகையில் அவர் மேலே எனக்கு கோவம் தான்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் மகாவும். சரி நீயும் இதை வந்து சூர்யாவுக்கிட்ட தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேணாம்னு சொல்லும்போது கண்டிப்பாக இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் மகா. ஒரு வழியாக இந்த குழந்தைய பற்றின உண்மை சின்னதாக வெளியில் வந்தாலும் முழுசாக அந்த குழந்தையோட அம்மா யார் அப்பா யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுல ஒரே நோக்கமாக இருக்காங்க எங்கள் மகா. இங்கே ரெண்டு பேரும் உள்ளே போனாலுங்க என்ன பேசிக்கிட்டாலுங்கன்னு தெரியாமல் தலை வெடிக்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் நின்றுட்டு இருக்காங்க வெளியில் நிற்கிற அனாமிகா, சித்ரா தேவி, காயத்ரி மூணு பேருமே.